அல்லாஹ்வுடைய உத்தரவு மீறிட்டோமே, இது இது நான் பண்ணியிருக்கக்கூடாது, நான் அல்லாட்ட என்ன மூஞ்சில் இந்த ஒரு கை இல்லாமல் எப்படி மறுமையில் நான் போய் அல்லாஹ் முன்னாடி நிற்பேன்? ரோட்டில் போகிறவன் வரவங்களாம் தெரிஞ்சுக்குவாங்களே இவன் திருடன்ட்டு. இன்றைக்கெல்லாம் போஸ்டர் அடித்து ஓட்டுறாங்க பஸ் ஸ்டாண்டில், இவங்கெல்லாம் திருடங்க கேர்ஃபுல்லுன்ட்டு. அதெல்லாம் அத்தனை ஃபோட்டோவும் மைண்டில் வச்சுட்டு இருக்க முடியுமா? ஒரு கை இல்லாமல் ஒருத்தன் போனோன்னா அழகாக சொல்லிடுவாங்க, இந்த பக்கத்து சீட்டில் உட்காருவாங்க, என்ன ஒரு 2 சீட் தள்ளி உட்காருவாங்க. அந்த நிலமை ஒருத்தனுக்கு வந்துச்சுன்னா இன்றைக்கி திருடுறவன்லாம் கெத்து, புரியுதா? இன்றைக்கி திருடுறவன்லாம் யார்? கெத்து. கை போச்சுன்னா தெரியும் கெத்து, சரியா? அதான் அல்லாஹ் சொல்கிறான், நிச்சயமாக அல்லாஹ் பெரிதும் மன்னிப்பு வழங்குபவனும் அளப்பரிய கருணை உள்ளவனும் ஆவான். அப்போது இது ஒரு விஷயமும் இருக்குது. அதாவது அல்லாஹ்விடத்தில் தௌபாவும் செய்யணும் தண்டனை வாங்கினதுக்கப்புறம். அல்லாஹ் வானங்கள் பூமி இவற்றின் ஆட்சிக்கு உரியவன் என்பதை நீர் அறியவில்லையா? தான் நாடுபவர்களை அவன் தண்டிப்பான், மேலும் நாடுபவர்களை மன்னிப்பான். அல்லாஹ் யாவற்றின் மீதும் ஆற்றல் உள்ளவனாக இருக்கின்றான். இப்போ இந்த இடத்துல சில பேர் வந்து அப்ஜெக்ஷன் பண்ணுவாங்க, அது எப்படி கைவெட்டலாம், ஃபஸ்ட்டு ஒரு வார்னிங் கொடுக்கலாம் இல்லையா, அவனை கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணலாமா இல்லையா, அவனை வந்து திருத்தலாமா இல்லையா, நாங்கள் 6 மாதம் ஜெயில் போட்டு 2வது அட்டம்ப்டில் 3வது அட்டம்ப்டில் போட்டாமல இல்லையா. இப்போ இன்றைக்கி நீங்கள் போய் நான் சமீபமாக ஸ்டேஷனுக்கு இந்த மாதிரிலாம் போகும்போது அழகாக பார்க்க முடியுது, சில பேர் வெளியே வராங்க பெயிலில். அது பெயில் அவங்க எத்தனாவது பார்த்தீங்கன்னா 35வது வழக்கு. எது? 35வது வழக்கு. 35 தடவையும் அவன் திருடியிருக்கான், புரியுதா? அவனுக்கு பெயிலுக்கு ரேட் என்னன்னு தெரியும், எவ்வளோ திருடுனா எவ்வளோ அவன் கணக்கு வச்சுருப்பான். முதல்ல வந்து 2 லட்சம் முதல் வந்து பெயிலு, அது முதல் அவனுடைய முதலீடு, புரியுதா? எக்யூப்மெண்ட்ஸ் இன்றைக்கி நிறைய வந்துருச்சு, புரியுதா? எல்லாமே அந்த கார்ட்லெஸ் ட்ரில்லிங் வந்துருச்சு, கார்ட்லெஸ்ஸு கட்டர் வந்துருச்சு, கார்ட்லெஸ் வெல்டிங் வந்துருச்சு. இன்றைக்கெல்லாம் வந்து வடக்கன்ஸ்லாம் வந்து ரொம்ப அப்கிரேட் ஆகிட்டாங்க. ஏடிஎம்லலாம் போய் திருடுறதில்ல, ஏடிஎம்மே தூக்கி லாரியில் போட்டு போயிடுறாங்க. ஏடிஎம்மை தூக்கி காரில் போட்டு 4 காரில் திருடி அந்த 4 கார் ஒரு கண்டெய்னரில் போட்டு எடுத்துகிட்டு வந்து இங்கே ஈரோட்டில் சீன் நடந்துச்சு, அது தெரியுமில்ல? ஆ, பள்ளிப்பாளையத்தில் தான், அதுவும் பட்டப்பகலில் அதை ஷூட் பண்ணி என்கவுண்டரில் ஷூட் பண்ணாங்க. கேரளாவில் 4 ஏடிஎம் தூக்கிட்டு காரில் எல்லாமே தூக்கிட்டு அந்த 4 காரை எடுத்து போட்டு கண்டெய்னரில் ஏற்றிட்டாங்க. இவன் காரை தேடுறானா, வண்டிக்கு இது போகிறது கண்டெய்னரு. எப்படி வடக்கன்ஸ் எவ்வளோ அப்கிரேட் ஆகிட்டாங்க பார்த்தியா? ஏன்னா அதிகமாக அவங்க சேர்றதுனால சொல்கிறேன். இப்போ என்ன வடக்கன்ஸ்னால் அவங்களையும் நல்லவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்போது சில விஷயங்களுக்கு தண்டனை கடுமையாக இருக்கணும். அதனால தான் அல்லாஹ் சொல்கிறான்.